எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. காலையில் ஒரு 4 மணிக்கெலாம் டெல்லியிலேருந்து நாங்கள் கிளம்பியாச்சுங்க. 4 மணிக்கு கிளம்புனமாக்கா ஒரு 6 மணிக்கெலாம் வந்து நம்ம வாரணாசி போயிடலாம் அப்படிங்கிற ஒரு பிளானில் தான் நாங்கள் ஃப்ளைட் ஏறிட்டோம். காலையில் டைமு ஃப்ளைட்டில் போகும்போது எப்படி இருக்குது பாருங்களேன்.
வாரணாசி ஏர்போர்ட் வந்தாச்சு. ஏர்போர்ட் சின்ன ஏர்போர்ட் தாங்க, ஆனால் ரொம்ப நல்லா இருக்குது. கூட்டம் இல்லை, சத்தமும் இல்லை. எல்லோரும் லக்கேஜ் எடுத்து வரத்துக்கு போயிருக்காங்க, எடுத்துகிட்டு வரட்டும். அதுக்குள்ளார நம்ம ஏர்போர்ட்டை சுற்றி பார்த்துடலாம். இங்கேயுமே வந்து கோவில்கள்லாம் வந்து ஸ்டாச்சுவாக வரைஞ்சி வச்சுருக்காங்க. இந்த ஊரில் என்னென்ன ரொம்ப ஃபேமஸோ அதெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. இந்த சாரீஸ் இங்கே ரொம்ப ஃபேமஸுங்க. காசி பட்டுன்னு சொல்லுவாங்க, அந்த சாரீஸும் போட்டு வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் கோவில்கள், கோபுரங்கள் எல்லாமே போட்டிருக்காங்க. அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது. காசி பட்டு பாருங்களேன், இங்கேயே கொண்டு வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க, கடையை வச்சுருக்காங்க. டீ கடை பாருங்க, குடில் மாதிரி போட்டு காஃபி ஸ்டோர் வச்சுருக்காங்க. காஃபி டீ எல்லாம் வாங்குறான். அவ்வளோதான். இது தாண்டினமாக்கா நம்ம அப்படியே வெளியில் போயிட வேண்டியது தான். சின்ன ஏர்போர்ட் தான். இன்னும் எங்கள் பேக்லாம் வரல.
ஏர்போர்ட்டுக்கு வெளியில் வந்து இந்த மாதிரி தாங்க இருந்துச்சு. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. ராட்டினம் வந்து நல்லா பெரிய சைஸில் வச்சுருந்தாங்க. நம்ம போய் பக்கத்தில் நின்று ஃபோட்டோலாம் எடுக்கிற அளவுக்கு வழி பாதையெல்லாம் விட்டு வச்சுருந்தாங்க. அதை பார்த்துக்கிட்டே அப்படியே வந்தோம். இந்த சைடு வந்தாக்கா வெறும் ஒரு மாடி மாடி வீடுங்களாட்டம், ஏன்னா வாரணாசியில் அந்த மாதிரி தான் இருந்துச்சு, அது மாதிரி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம தேசிய கொடி வந்து பெருசாக வச்சுருந்தாங்க. இந்த ஏர்போர்ட்டோட பேர் வந்து லால் பகதூர் சாஸ்திரி ஏர்போர்ட்டுங்க இது. பார்த்தீங்களா, போட்டிருக்காங்க இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டு. ரொம்ப அழகாக இருந்துச்சு. வெளியில் வந்து ரொம்ப அழகாக டெக்கரேஷன் பண்ணி வச்சுருந்தாங்க. அவருடைய பெரிய படம் சிலையும் வச்சுருந்தாங்க முன்னாடி சைடு. நம்ம இதுக்கிட்டலாம் போய் இங்கெல்லாம் போய் நம்ம நின்று ஃபோட்டோ எடுத்துக்கலாம். அந்தளவுக்கு வழிபாதை நல்லா சூப்பராக செஞ்சு வச்சுருக்காங்க. அதெல்லாம் பார்த்துட்டு காலையிலே போய் ஃபோட்டோலாம் எடுக்க முடியாது அப்படிங்கிறதுக்காக சும்மா வீடியோ மட்டும் எடுத்துகிட்டு அப்படியே வந்துட்டோம். வர வழி ஃபுல்லாகவே இது மாதிரி தான் வந்து படங்கள் வரைஞ்சி வச்சுருந்தாங்க. எந்த ஒரு செவுத்துலேயுமே வந்து நான் போய் பார்த்த வரைக்கும் எழுத்துலாம் எழுதவே கிடையாது. இந்த மாதிரி வெறும் கோவில்களும் கோபுரங்களும் தான் படமாக வரைஞ்சி வச்சுருந்தாங்க. அந்த விதத்தில் ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க பார்க்கறதுக்கே, ஊரை பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப இது புதுசாக இருந்துச்சு. நம்ம ஊர்லலாம் வந்து இப்படி ஆளுங்க வந்து சைக்கிள் ஓட்டி மிதிச்சிட்டு போகிறது கிடையாது. ரொம்ப வருஷத்துக்கு முன்னே இருந்துச்சாம். ஆனால் இப்போலாம் கிடையாது. ஆனால் அங்கே வாரணாசியில் ஒரு குறிப்பிட்ட தெருவோடு நிறுத்திடுறாங்க, அந்த வீதியோட. அதுக்கப்புறம் நாம் தான் எல்லா லக்கேஜும் தூக்கிட்டு போகணுங்க. அதுக்கு வந்து இந்த மாதிரி சைக்கிள் வச்சுருக்காங்க. சைக்கிளில் நம்ம உட்காந்துக்கிட்டோமா அவங்க கூட்டிகிட்டு போய் கோவில்கிட்ட விட்டுறாங்க. கோவில்கிட்டலாம் விடுறதில்ல, கோவில் வீதியில் விட்டுறாங்க. நம்ம அதுக்கப்புறமேட்டு கோவிலுக்கு நடக்கணுங்க. ஏகப்பட்ட நடங்க, நடக்கணும் நடக்கணும். பார்த்தீங்களா, இந்த மாதிரி தான் சந்து இருக்குது. இந்த சந்துக்குள்ளார நம்ம கொண்டுட்டு போகிற லக்கேஜ் அத்தனையும் தூக்கிக்கிட்டு நம்ம நடந்து போய்கிட்டே இருக்கணும். அதுவும் வந்து மேடாக இருக்குதுங்க. அப்படியே போக போக மலை மேலே ஏறுற மாதிரி வந்துடுது. அந்தளவுக்கு மேடாக இருக்குது. பார்க்குறதுக்கு சமமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் ஏற ஏற மலையாட்டம் இருக்குது. ரெண்டு பக்கமும் இப்படி கடைங்க இருக்குது. அவர் வழியாக போயிட்டு கோவிலுக்கு பக்கத்துலேயே நாங்கள் ஒரு ரூம் புக் பண்ணியிருந்தோம். அங்கேயே போய் தங்கிக்கிட்டோம். நாங்கள் போயிட்டு எல்லாம் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அதுக்கப்புறம் தான் கோவிலுக்கு கிளம்புனோம்.
காசியில் வந்து நல்லா குளிச்சாச்சு, ரெடி ஆகியாச்சு. இப்போ கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்றதுக்கு போகலான்ட்டு கிளம்பிட்டோம். கோயிலுக்குள்ளார வந்து ஃபோன் எடுக்க முடியுமா, வீடியோ எடுக்க முடியுமா என்னன்னு தெரியல. ஆனால் எந்த அளவுக்கு எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு எடுக்கலாம். கோவில் கிட்டேயே வந்து நாங்கள் ஒரு ரூம் ஒன்று போட்டிருக்கோம். ஏன்னா அந்த சரௌண்டிங்லேயே நம்ம வந்து தங்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்காக வந்து கோயில் கிட்டேயே ஒரு ரூம் போட்டிருக்கோம். ரொம்ப நல்லா இருக்குது. ரூமுமே கொஞ்சம் நீட்டாக நல்லா தான் இருக்குது. வந்து குளிச்சுட்டு நாங்கள் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டோம். இப்போ நாங்கள் கிளம்பி கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறோம். எப்படி இருக்குன்னு சொல்லி கோயில்கிட்ட போய் காட்டுறேன்.
அங்கே போய் பார்த்தாக்கா தாங்க தெரிஞ்சிச்சு, கியூ வந்து எங்கே கியூ ஆரம்பிக்குதுன்னே தெரியலிங்க. அந்தளவுக்கு கியூ நின்றுச்சு. எனக்கு பார்த்தோன்னே சரி இன்றைக்கி நாள் முழுக்க இங்கே தான் நம்ம நிற்க போகிறோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் போனோம் போனோம், நடந்தோம் நடந்தோம், எந்த சந்துக்குள்ளே பூந்தோம் எந்த சந்துக்குள்ளே வந்தோம் அப்படின்னே எனக்கு தெரியல. அந்தளவுக்கு போயிட்டே இருந்தோம். கீவு பார்த்தீங்களா நீங்களே எவ்வளோ கியூ நிற்கிது அப்படின்னு சொல்லிட்டு. இது ஃபுல்லாகவே வந்து கோயிலுக்கு சாமி பார்க்கறதுக்காக நிற்கிற கியூ தான். அண்ணாவுடைய டிபார்ட்மெண்ட் தாங்க சிஆர்பி டிபார்ட்மெண்ட்டு. அவங்க தான் வந்து இது ஃபுல்லாகவே டோட்டலாக பார்த்துக்கிறாங்க. சரி, அந்த டிபார்ட்மெண்ட் மூலிமா போய் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு தான் நாங்கள் அவங்க எங்கே இருக்காங்க அப்படிங்கிறத தேடிட்டு போனோம். ஆனால் அந்த ஊரில் எல்லா இடத்துலையுமே பாருங்கள் இது மாதிரி கோபுரம் கோபுரமாக இருக்குது. அங்கங்கே ஒவ்வொரு சாமி இருக்காங்க. ஆஞ்சநேயராக இருக்கட்டும், பிள்ளையாராக இருக்கட்டும், முருகராக இருக்கட்டும், எல்லா கோவிலுமே இருக்குங்க. ஆனால் எல்லா கோவிலுமே இது மாதிரி சிறப்பாக கட்டி வச்சுருக்காங்க. நம்ம அந்த வீதிங்களில் நடந்து வர வர ஒவ்வொரு கோவிலாக நம்ம பார்த்துக்கிட்டே வரலாம். ஒரு நாள் பத்தாதுங்க நமக்கு காசியில் இருந்து சாமியை பார்க்கறதுக்கு. குறைஞ்சபட்சம் ஒரு 2-3 நாளாவது நம்ம இருந்து பார்க்கணும். நாம் வந்து இதுதான் வந்து கோவிலோட என்ட்ரன்ஸு, முன்னாடி சைடு. இங்கே வந்து பாருங்கள் எவ்வளோ பெரிய வேல் வச்சு இங்கத்துல இருக்குது. இங்கே தான் அவங்க டிபார்ட்மெண்ட் ஆளுங்கள்லாம் உட்காந்துருந்தாங்க. இது முன் சைடு வீதி. இங்கெல்லாம் வந்து அந்த தேங்காய் பழம் இதெல்லாம் வச்சு விற்றுக்கிட்டு இருந்தாங்க. நாங்களும் வந்து ஒரு கூடை ஒன்று வாங்கிட்டோம். ஏன்னா சாமிக்கு அங்கே போகிறவங்க அத்தனை பேருமே பிரசாதம் வாங்கிட்டு போகிறாங்க. இந்த மாதிரி பால் வாங்கிட்டு போகிறாங்க, பூ பழம் எல்லாம். தேங்காய் பழம் வாங்குறது கிடையாது, ஸ்வீட் வாங்கிட்டு போகிறாங்க, இந்த மாதிரி பால் வாங்கிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் வில்வ மாலை வாங்கிட்டு போகிறாங்க. அதை வாங்கிட்டு கூட நாங்கள் அதுக்கு அந்த சிஆர்பி மூலியமாக போய் கூட நாங்கள் அவ்வளோ பெரிய கியூவில் தான் நின்னோம். அதுவும் ஒன்று உடனேலாம் நாங்கள் போய் பார்க்க முடியல. அதுவும் கியூவில் நின்னே தான் போனோம். போயிட்டு சாமி கோவில் கிட்ட தாங்க நமக்கு வந்து செப்பல் அவுத்து விட்றதுக்கு விட்றாங்க. அது வரைக்குமே நம்ம செப்பல் போட்டுகிட்டே போகலாம். இந்த மாதிரி விஐபிங்க யாராவது போனாங்கன்னா இப்படி இந்த மாதிரி ஹாலில் உட்கார வச்சிட்றாங்க. உட்கார வச்சுட்டு கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் கொஞ்சம் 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 பேராக அமுச்சு விடுறாங்க. அதுக்கு அங்கே கொஞ்ச நேரம் நாங்கள் வெயிட் பண்ணோங்களா. அதுக்கப்புறம் இந்த இடம் தாங்க கடைசி இடம். இந்த இடத்துல வந்து நம்ம செருப்பை கழட்டி வச்சிடணும், ஃபோன் எல்லாத்தையும் கொடுத்துடணும். இதுக்கப்புறம் நம்ம ஃபோன் எடுத்துகிட்டு போகிறதுக்கு அலோடு கிடையாது. இந்த இடம் வரைக்குமே பெரியவங்கலேருந்து சின்ன எல்லா ஊனமுற்றோர், வயசானவங்க எல்லாருமே இது வரைக்கும் கொண்டு வந்துடுறாங்க. இதுக்கப்புறம் பாருங்க, நான் இங்கிருந்து தான் இதான் என்ட்ரன்ஸ், பெரிய என்ட்ரன்ஸ் கோபுரம் இதெல்லாம். இதுக்குள்ளே இருந்து தான் நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டுறேன். உள்ளார தான் சாமியோட சிலை கோபுரம் இருக்குது. அந்த கோல்டு கலர் கோபுரம் இருக்குது இல்லைங்களா, அதுதான். இங்கே எல்லாமே வெளியில் எல்லாம் உட்காந்துக்கலாம், பிடிச்சிக்கலாம். நாங்கள் உள்ளே போய் சாமி கும்பிட்டுட்டு வந்து தான் இந்த வீடியோ எடுத்திருக்கேன். உள்ளே போனாலே 1 மணி நேரம் ஆயிடுச்சுங்க எங்களுக்கு. ஆனால் உண்மையாலுமே உள்ளே வந்து நிறைய பேர் மயக்கம் போட்டு மயக்கம் போட்டு கீழே படுத்து கிடந்திருந்தாங்க. அந்தளவுக்கு நின்று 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 அவ்வளோ டயர்டாகி மயக்கமே போட்டாங்க. ஆனால் போய் சாமியை பார்த்தோன்னே திருப்பதியில் என்னங்க தள்ளுறாங்க, இங்கே போய் பார்க்கணுங்க. அப்படியே செகண்டில் அப்படியே இழுத்து விட்டுறாங்க. சாமியை பார்த்தோமா பார்க்கலையா, கண்ணே எனக்கு இதாகி போச்சு எனக்கு, அந்த அளவுக்கு இருந்துச்சு. ஆனால் போனால் நம்மளை அறியாமலே அப்படி ஒரு பரவசம் ஆயிருதுங்க அங்கே சாமியை பார்க்கும்போது.
ஏங்க இது அழகா இருக்குதாங்க? ஆ,
ம்.
இது அழகா இருக்கா?
ம்.
ஆ?
ம்.
இந்த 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 ஊஞ்சல் மட்டும்,
இங்க பாரு. ம்.
இது மட்டும் 1500 ரூபா, இங்க வந்து 650 ரூபா.
முக்கியமாக வந்து ராமர் சிலை வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அதனால் ராமர் சிலை மற்ற பொருட்கள் தான் வாங்கினேன். அது வீட்டுக்கு போயிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. மேலே வந்து அந்த கடை இருக்கு இல்லைங்களா, அங்கே இருந்து பார்த்தா கோவில் கோபுரம் நல்லாவே தெரிஞ்சிச்சு. அதனாலே சரி அங்கே நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு கோபுரத்தை காட்டலாம் உங்களுக்கு அப்படின்னு தான் பார்த்தேன். ஏன்னா கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. காசி அதுவும் விஸ்வநாதருடைய கோபுர தரிசனங்கிறது எல்லாருக்குமே கிடைக்காது. ஆனால் நமக்கு கிடைச்சிருக்குது. அதனால் நம்ம போய் பார்த்துடலாம் அப்படின்னு போய் பார்த்தேன். அங்கே தான் பனாரசி சாரீ எனக்கு ஒன்று எடுத்து கொடுத்தாரு. 5000 ரூபாய் அந்த சாரீ. ஆனால் போனதுக்கு அடையாளமாக ஒன்றாவது இருக்கட்டுமே அப்படின்ட்டு தான் ஒரே ஒரு பனாரசி சாரீ ஒன்று எடுத்தேன். இந்த ஒயின் கலர் தாங்க எடுத்தேன். ஆனால் ரொம்ப விலைங்க அங்கே. எனக்கு வாங்குறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஆனாலும் எங்கள் வீட்டுக்காரர் பரவாயில்ல வாங்கிக்கோ வாங்கிக்கோ அப்படின்னாரு. சரின்ட்டு வாங்கிட்டு வந்தேன். அவங்களாம் நாங்கள் kaakaikutomன்னு சொன்னோன்னே அவங்களுக்குலாம் ஒரே சந்தோஷம் ஆயிடுச்சு. எல்லாம் வணக்கம் போட்டு கையாட்டி எல்லாம் அவ்வளோ இதாக ஜாலியாக பொண்ணுங்க இது பண்ணாங்க. அங்கே அதுக்கும் ரெண்டாவது மாடியில் போய் பார்த்தோன்னே இவ்வளோ நல்லா கிளியராக தெரிஞ்சிச்சு. அந்த கோல்டு கலராக இருக்குது பார்த்தீங்களா, அங்கே தான் வந்து விஸ்வநாதர் இருக்கார். இந்த சைடு அந்த சைடில் நந்தி இருக்குது, அந்தாண்ட ஒரு சாமி இருக்குது, இவ்வளோதான் இருக்குது. ஆனால் சரியான கூட்டங்க, நல்ல பயங்கர கூட்டம். இது ஒட்டின மாதிரியே மசூதி ஒன்று இருக்குங்க. பக்கத்துலேயே ஒட்டி வந்து மசூதி ஒன்று இருக்குது. ரெண்டு கோயிலுமே ஒன்றா தான் இருக்குது. ஆனால் காம்பவுண்ட் போட்டிருக்காங்க. இந்த கோயிலுக்கும் மசூதிக்கும் இடையில பெரிய காம்பவுண்ட் போட்டிருக்காங்க. சாமியை பார்த்துட்டு இது வழியாக நம்ம வெளியில் வந்துட வேண்டியது தாங்க. இதுதான் வந்து விஸ்வநாதர் கோவில், காசி விஸ்வநாதர் கோவிலுடைய உள்ளார இருக்கிற அமைப்பு இப்படி தான் இருக்குது. அதுக்கப்புறம் நாங்கள் மாடியிலிருந்து அப்படியே நாங்கள் கீழே இறங்கி வந்துட்டோம். நாங்கள் கோவிலுக்குள்ளேங்க நாம்ளே வந்து கொண்டுட்டு போகிற பாலை வந்து நாம்ளே சாமிக்கு ஊற்றலாம். சாமிக்கு ஊற்றிட்டு நம்ம கொண்டுட்டு போகிற பிரசாதங்களையும் சாமிக்கு வச்சிடலாம். வச்சுட்டு சாமியை கும்பிட்டுட்டு பிரசாதத்தை நாமளே எடுத்துக்கிட்டு வந்துடலாம். இதுதான் அந்த மெத்தேடு தான் பண்ணுறாங்க. ஆனால் வித்தின் செகண்டில் செய்யணும், அதை கடகடன்னு செய்யணும். ரொம்ப நேரம் நின்று பொறுமையாலாம் சாமி கும்பிட முடியாது. ஏன்னா கடகடன்னு அமுச்சு விட்டுட்டே இருக்காங்க. கூட்டம் அதிகமாக இருக்கிறதுனால உடனே உடனே அமுச்சு விட்டுட்டே இருக்காங்க.
ஆனால் அவ்வளோ வேக வேகமாக அனுப்பி விட்டுமே எவ்வளோ க்யூ நிற்குது பார்த்தீங்களா? திருப்பதியில் வந்து அனுப்புகிறத விட இங்கே கொஞ்சம் ஸ்பீடாகவே தான் அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. இது வந்து நாங்கள் தங்கியிருந்த ஹோட்டலு. அங்கெல்லாம் சாமி கும்பிட்டுட்டு வந்து நாங்கள் லஞ்சு சாப்பிட்றதுக்கு வந்திருந்தோம்.
இந்த ஹோட்டல் வந்து கங்கை கரையிலே இருக்குதுங்க. அந்த கங்கா நீர் ஓடுது பாருங்களா, நதி ஓடுறதுக்கு ஓரத்துலேயே இருக்குது. அதனால் நம்ம காலைல எந்திரிச்சாலும் கங்கை நீரை பார்க்கலாம், சாப்பிடும் போதும் பார்க்கலாம், எல்லா டைம்லும் கங்கை நீரை பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ஆனால் நாங்கள் போயிருந்த டைம் என்னவோ தெரியலிங்க, தண்ணி நிறைய வந்துருச்சுங்க. நல்லா ஃபுல்லாக தண்ணி இருந்துச்சு. கங்கையில் வந்து நிறக்க தண்ணி போனதுனால எங்கேயுமே வந்து எங்களை தண்ணியிலே காலை வைக்க விட மாட்டேன்ட்டாங்க. அதனால் போய் கங்கா ஆரத்தையும் எங்களால் பார்க்க முடியாமல் போயிருச்சு. அந்த போட்லேயும் எங்களால் போக முடியாமல் போயிருச்சு. டெல்லி ஃபுல்லாகவே மழை, நல்லா மழை பெஞ்சிச்சு இல்லைங்களா? அந்த ஏரியாவில் மழை பெஞ்சதுனால அங்கே இருக்கிற தண்ணி எல்லாமே இங்கே கங்கைக்கு தாங்க வந்திருக்கு. அதனால் கங்கா ஃபுல்லாக தண்ணி நிறக்க தண்ணி போகிறதுனால யாரையுமே வந்து கீழே இறங்க விடலை. பாருங்கள், எல்லா போட்டுமே கரையில் தான் நிற்கிது. அங்கே மேலே இருந்து மட்டும்தான் நாங்கள் பார்த்தோம். எவ்வளோ பாருங்கள், நம்ம காவேரியோட கங்கா வந்து நல்லா பெருசாகவே இருக்கும் போல இருக்குது. நல்லா தண்ணி பறந்து விரிஞ்சு இருந்துச்சு. ஆனால் தண்ணி அத்தனையுமே வந்து சேத்து தண்ணி மாதிரி கலங்கலாக தாங்க இருந்துச்சு. அப்படியே ப்ரௌன் கலராக இருந்துச்சு தண்ணி. பளிச்சுன்னு அப்படியே இதாக இல்லைங்க, அப்படியே கல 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 கலங்கி போய் தான் இருந்துச்சு அப்படியே. அதை பார்த்துட்டு பார்க்க பார்க்க ஆசையாக இருந்துச்சு. அங்கேயே உட்காந்து நாங்கள் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வெளியில் வந்தோம் நாங்கள். ஆனால் சாப்பாடை பற்றி சொல்லியே தீரணுங்க. சாப்பாடு அங்கே போனால் ரொட்டியே தாங்க. ஆனால் ரொட்டி அந்த மாதிரி நம்மளால சுடவே முடியாதுங்க. அப்படி ரொட்டி சூப்பர் டேஸ்ட்டில் நல்லா இருந்துச்சு. ஆனால் சாதத்துக்கு நம்ம வந்து ரொம்ப சிரமப்பட்டுருணும். சாப்பாடு, குழம்பு, ரசம், பொரியல் இதெல்லாம் எதுவுமே கிடையாது. ரொட்டி, பன்னீர், தால், அந்த மற்ற தாலுங்க தான் கொடுக்குறாங்க. ரொட்டி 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 சாப்பிட்டு ரொட்டி மேலே நமக்கு வெறுப்பு வந்துடும். அந்தளவுக்கு ரொட்டி தான் சாப்பிட்டோம் நாங்கள்.
அடுத்ததாக நாங்கள் போன கோவில் காஞ்சி காமாட்சி கோவில் தாங்க. இந்த மாதிரி தாங்க இருந்துச்சு. ஒரு வீதியில் அப்படியே வந்து ஒட்டினாப்பில் ஒரு கோபுரம் போட்டு இருந்துச்சு. அப்படியே உள்ளே போனவுடனே முன்னாடியே சாமி இருந்துச்சுங்க. ரொம்ப பெரிய கோவில்லாம் கிடையாது, ரொம்ப சிம்பிளான கோவில் தான். இது வந்து நம்ம தமிழ்நாட்டுக்காரங்க யாரோ கட்டின கோவில் தான் அப்படின்னு சொல்லி முன்னாடியே வந்து போர்டு போட்டு வச்சுருந்தாங்க. நல்லா டிராயிங்லாம் நல்லா ரொம்ப நல்லா இருந்துச்சு. பார்க்குறதுக்கு சிலைகள்லாம் நம்ம ஊர் சிலைகள் தாங்க இருந்துச்சு. எங்கள் வீட்டுக்காரன் தமிழ் எழுத்தை பார்த்தோன்னே இதை வீடியோ எடு, இதை வீடியோ எடு அப்படின்னாரு. இந்த நாட்டுக்கோட்டை அப்படின்னு சொல்லி போட்டு ஏதோ நம்ம ஊருக்காரங்க தான் இந்த கோவிலை இன்னமும் பராமரிச்சுட்டு வராங்க, கட்டி வச்சுருக்கிறதும் அவங்க தான் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி இதில் எழுதி இருந்துச்சு. அதையும் வீடியோ எடுத்துகிட்டு உள்ளே போய் சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டோம். வெளியில் மட்டும் தான் வீடியோ எடுக்க முடிஞ்சுங்க, உள்ளெல்லாம் வந்து அலோடு கிடையாது. ஃபோனு கேமரா எதுவுமே அலோடு கிடையாது. அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து அப்படியே வந்தோம். அங்கே தான் வந்து நம்ம தீர்த்தம்லாம் வாங்குறதுக்கு ஒரு கவர்மெண்ட் ஷாப் மாதிரி ஒரு கடை ஒன்று இருக்குது. நம்ம பூம்புகார் இருக்குது இல்லைங்களா, அது மாதிரி இருக்குது. அதில் நம்ம போனாக்கா அந்த இடத்துல நம்ம வேணுங்கிறத வாங்கிக்கலாம். இப்படி வழி நெடுக்கில் பனாரசி சாரீங்க விற்கிறாங்க. போகிறவங்கெல்லாம் அப்படி உள்ளே பூந்து வேணுங்கிறத வாங்கிக்கிறாங்க. சாரீஸ் தாங்க குப்பை மாதிரி கொட்டி வச்சுருக்காங்க. அப்படியே இந்த வீதியில் நடந்து போயிட்டே இருந்தோமா, இன்னும் ஒரு 2-3 வீதி தாண்டி தாண்டி போகிறாங்க. தாண்டி போனோமாக்கா அன்னபூரணி கோவில் இருக்குங்க. இந்த வீதிங்களையே மாற்றி மாற்றி போனோமாக்கா ஒவ்வொரு கோவிலாக இருக்குது. அவ்வளோதான். அந்த வீதி ஃபுல்லாகவே இந்த மாதிரி சிவனுடைய படங்கள் எல்லாம் வரைஞ்சி வச்சுருக்காங்க. அந்த ஊரே கோவில் மயமாக இருக்குது. ஆனால் நடக்கணும், இது மாதிரி சந்து சந்தா சந்து சந்தா நடந்துகிட்டே இருக்கணும். ஆனால் சந்துமே வந்து ரொம்ப நீட்டாலாம் கிடையாதுங்க. சந்து பார்க்குறதுக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது, நடக்கிறதுக்குமே ரொம்ப சங்கடமாக இருக்குது. அந்த மாதிரி தான் சந்து இருந்துச்சு. அடுத்ததாக நாங்கள் போனது வந்து கங்கா ஆரத்தி தான் பார்க்கலான்னு சொல்லிட்டு போனோம். ஆனால் கங்கா ஆரத்தி தான் காட்டலன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா தண்ணி அதிகமாக இருக்கிறதுனால உள்ளே இறங்க முடியாது, அதனால் கங்கா ஆரத்தி வந்து கோவிலுக்குள்ளாரையே செய்கிறாங்க அப்படின்ட்டாங்க. அங்கே கங்கா ஆரத்திக்கு போகிற வழியில் இந்த மாதிரி தாங்க பெரிய படம்லாம் போட்டு சூரியன் படம் போட்டு ரொம்ப அழகாக டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. எல்லாருமே போய் நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க அந்த இருக்கிற இடத்த பார்த்துட்டு. அங்கேருந்து நாங்கள் அப்படியே கீழே இறங்கினோம். பார்த்தா ஏகப்பட்ட கூட்டங்க பாருங்கள். அந்த படித்துறையில் அந்த படிக்கட்டில் அப்படியே இறங்கி கீழே போனோமா அந்த கங்கை கரை வருது. அந்த கங்கை கரையில் தான் வந்து ஆரத்தி காட்டுறாங்க, போய் பார்க்கலாம் அப்படின்னாங்க. ஒருத்தர் காட்டுற ஆரத்தி காட்டுறாங்கன்னு சொல்கிறாங்க, ஒருத்தர் இல்லை காட்டலன்னு சொல்கிறாங்க. சரி, எது எப்படியா இருந்தாலும் சரி, நாம் ஒரு ட்ரிப் கங்கை கரையை பார்த்துடலாம் அப்படின்ட்டு தான் கீழே இறங்கி போனோம். இதுதான் கங்கை கரை. ஆனால் வந்து கோவிலுக்கு உள்ளே தான் வந்து செஞ்சுக்கிட்டாங்க, வெளியில் வந்து செய்யலை நாங்கள் அப்படின்ட்டாங்க. அதனால் போயிட்டு அந்த கூட்டத்தில் அப்படியே அசாத வெளியில் இறங்கி மேலே ஏறி வந்துட்டோம். வந்து இங்கே இருக்கிற அந்த கூட்டத்தையும் எல்லாத்தையும் சுற்றி சுற்றி பார்த்தோம். இங்கே தான் எல்லா பொருட்களும் விற்றுட்டு இருந்தாங்க. கீ செயின் நிறைய விற்றுட்டு இருந்தாங்க. எனக்கு இங்கே பார்க்கும்போது உண்மையாலுமே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. மாலைங்களை அத்தனை மாலைங்களை கையில் போட்டு தூக்கிக்கிட்டு எல்லாம் விற்றுட்டு இருந்தாங்க. கீ செயின் அத்தனை தூக்கிட்டு விற்றுட்டு இருந்தாங்க. நம்மளோட வாழ்வாதாரத்துக்காக வேண்டி ஜனங்க வந்து எவ்வளோ வேலைகளை செய்கிறாங்க பார்த்தீங்களா? அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சங்கடமாக இருந்துச்சு. அதுக்கப்புறமேட்டு அந்த ஊருக்கே ஸ்பெஷலான பீடா, எங்கள் வீட்டுக்காருக்கு அந்த பீடா சாப்பிடணுன்னு ஆசை வந்துருச்சு. இங்கே நிறைய பீடாவில் போட்டு தருவாங்க, அதனால் ஆளுக்கு ஒன்று சாப்பிட்றலாம் அப்படின்ட்டு வாங்கினார். அவர் சொன்ன மாதிரியேங்க ஒரு 10 பொருளுக்கு மேலே போட்டிருப்பாங்க அந்த வெத்தலையில். அத்தனை பொருள் போட்டு கொடுத்தாங்க, நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் வெத்தலை வந்து வெள்ளையாக இருக்குதுங்க அந்த ஊர் வெத்தலை. இங்கேருந்து போகிறதுக்குள்ளே வெளுத்து போயிருதோ இல்லை என்னவோ தெரியல, வெள்ளை வெத்தலைனாங்க. நம்ம ஊரில் அந்த மாதிரி வெத்தலை நம்ம பார்த்துருக்கவே மாட்டோம், அப்படி இருந்துச்சு அந்த வெத்தலை. அதுக்கப்புறம் ஒரு பீடா 30 ரூபாங்க. ஆளுக்கு ஒரு பீடா வாங்கி போட்டோம். பீடா வாங்கி போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த கூட்டத்திலேருந்து நாங்கள் எங்கே தங்கி இருக்கிறோங்கிறத கண்டுபிடிச்சி வரத்துக்கே ஒரு பெரிய வேலையாக போயிடுச்சு எங்களுக்கு. எந்த சந்துக்குள்ளேருந்து நாங்கள் வெளியில் வந்தோம், மறுபடியும் எந்த சந்துக்குள்ளே பூந்து உள்ளே போகணும் அப்படிங்கிறதே தெரியல. அந்தளவுக்கு எங்களுக்கு மறந்து போச்சு எங்களுக்கு. அதுக்கப்புறம் கண்டுபிடிச்சி ஆளுக்கு ஒரு பக்கமாக போய் சேர்ந்தோம் ஒரு வழியாக. அங்கேயே வந்து காய் மார்க்கெட்டு இருந்துச்சுங்க. அந்த ஊர் காய்கறிகளையும் பார்த்தேன். நம்ம இங்கே இருக்கிற காய்ங்க தான் கொண்டுட்டு போயிருக்காங்க. ஆனாலும் கத்திரிக்காய் எனக்கு பார்த்ததும் கண்ணை பறிச்சிச்சுங்க. அப்படியே பெரிய பெரிய சைஸு கத்திரிக்காய், ஒரு சொரக்காய் சைஸுக்கு இருக்குங்க. அவ்வளோ பெரிய சைஸு கத்திரிக்காய் இருந்துச்சு. அப்புறம் ஒரு வித்தியாசமான ஒரு குச்சி கிழங்கு மாதிரி ஒரு கிழங்கு ஒன்று, மரவள்ளி கிழங்கு இருந்துச்சு. அது ஏதோ கேரளா சைடு கிழங்குன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமேட்டு ஸ்வீட்ஸுங்க அங்கே இருக்கிற இதுதாங்க அந்த வீதி ஃபுல்லாக அந்த ஸ்வீட்டாக இருந்துச்சு. அப்புறம் தயிரை ஒரு பெரிய வாணலில் வச்சுருக்காங்க தயிரை. அதில் வந்து ஒரு சட்டியில் போட்டு போட்டு சர்க்கரையை போட்டு போட்டு கொடுக்குறாங்க. அதை அப்படி சாப்பிட்றாங்க அவங்க எல்லாருமே.
பாலில் செய்கிற ஸ்வீட் தாங்க அங்கே அதிகமாக இருந்துச்சுங்க. இந்த பாலை பாருங்க, அப்படியே சுண்டை காய்ச்சுறாங்க. அதில் வர ஆடைங்களை எடுத்து எடுத்து அப்படியே போட்டு அதில் சர்க்கரையை போட்டு அப்படியே சாப்பிட்றாங்க. அப்புறமேட்டு வந்து பாசந்தி சாப்பிட்றாங்க. அப்புறம் ரசமல்லா சாப்பிட்றாங்க. இந்த மாதிரி வந்து பால் ஐட்டம் தாங்க. பாலில் என்னென்ன ஸ்வீட் நம்ம செய்யலாமோ அது எல்லாமே செஞ்சு சாப்பிட்றாங்க. தயிர் அதிகமாக தயிரை போட்டு சர்க்கரையை போட்டு சாப்பிட்றாங்க. இதுதான் அவங்க ஊர் ஸ்வீட்ஸுங்க. அப்புறம் நான் வீடியோ எடுக்கிறத பார்த்துட்டு அந்த தம்பி வந்து எனக்கு கொஞ்சம் போட்டு கொடுத்துச்சு, கொஞ்சம் எடுத்து கொடுத்தாங்க டேஸ்ட்டு பண்ணுங்கன்னு. ஒன்றும் இல்லை, நம்ம பால்கோவா கிண்டுறோம் இல்லைங்களா, அதுக்கு முன்னாடி நம்ம சாப்பிட்றது தான் அது. அதை எங்கள் வீட்டுக்காரர் அதை தொடக்கூட மாட்டேன்ட்டார். அதை எனக்கெல்லாம் வேணவே வேணான்ட்டார். நான் மட்டும்தான் டேஸ்ட்டு பண்ணி பார்த்தேன். ஸ்வீட் நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் அதெல்லாம் நாங்கள் எதுவும் வாங்கிட்டுலாம் வரல நாங்கள்.
அதுக்கப்புறம் அப்படியே நடந்து நாங்கள் ரூமுக்கு வந்தாச்சு. ரூமில் வந்து பார்த்தோமா, அந்த கங்கா தண்ணியில் ஒரு பெரிய போட் ஒன்று போணுச்சுங்க. அடடா, போட்டே போகலைன்னு சொன்னாங்க, இப்போ போட்டு போகுதே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். இது வந்து முன்னையே வந்து ஆன்லைனில் புக் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி நம்ம புக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நீங்கள் யாராவது போனீங்கன்னா கூட இது மாதிரி புக் பண்ணிக்கோங்க. இது மாதிரி லைட்டிங்கோட நைட் டைமில் கூட்டிகிட்டு போகிறாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. எங்களுக்கு அதெல்லாம் தெரியல, அதனால் நாங்கள் புக் பண்ணாமல் விட்டுட்டோம். இதில் வந்து உள்ளார ஒரு 2 அடுக்கு இருக்குது. உள்ள 2 அடுக்கில் வந்து உள்ளேயே சாப்பாடெலாம் கொடுப்பாங்க போல் இருக்குதுங்க. இங்கிருந்து பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு.
இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் kaakaikutomத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இனி அடுத்த ஒரு புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய். அடுத்த வீடியோவில் நம்ம நேருவுடைய வீடு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம்.